மேன்மையும் வளர்ச்சியும் பெறப்போகும் மேச ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மிக முக்கியமான வருடங்களில் ஒன்று. ஏன்னா இந்த வருடத்துல மூன்று பயிற்சி நடக்குதுங்க. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இப்போ ஏழரை சனி வந்திருக்கா இல்லை ஜென்ம சனி வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரியாரிட்டி எடுக்கணும்? உங்கள் குரு உங்கள் ஏழாம் இடத்தை பார்க்க போகுதே, அப்போ கூட்டு திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எப்படி பண்ணுறது? உங்கள் அஞ்சாம் இடத்துல கேதுவும் பதினொன்னுங்கிற லா பதினொன்றாம் இடத்துல ராகுவும். இப்போ இந்த கிரகங்கள் குழந்தை, குழந்தை சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டு பயணங்கள், வருமானம் எப்படி பண்ண போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல இந்த இதில் நான் பேச போகிறதே பார்த்தீங்கன்னா திருமணம் என்ற ஒரு நிகழ்வு. ஏன்னா சில வருடங்களாக நீங்கள் இருக்குன்னு மேட்சிங்ஸ் பார்த்துட்டே இருக்கோம், ஒன்று ஒன்று தட்டி போயிட்டே இருக்குது. ராகு கேது பரிகாரம், செவ்வாய் பரிகாரம், போகாத கோயில் இல்லை. கோயில் பூஜாரி இருந்ததை விட நீங்கள் போனது ஜாஸ்தி, அந்த அளவுக்கு போயிருக்கீங்க. இருந்தாலும் ஏன் நடக்கலை? அப்போ கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கு. அப்போ தசாபுக்தி கோச்சாரம் இரண்டும் இணைந்து தான் பலனை கொடுக்க போகுது. இருந்தாலும் கோச்சாரம் இத்தனை நாளாக சரியாக வரல. இப்போ கோச்சாரத்தில் ஒரு நல் வாய்ப்பாக உங்கள் சந்திரனுக்கு ஏழாம் வீடு, அதை குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது பார்க்க போகுது. அப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருடத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆங்கில புத்தாண்டை மேக்கு முன் மேக்கு பின். ஏன்னா மே மாதத்தில் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அப்போ திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது வைகாசி அருகில் நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புண்டு. இப்போ இருந்து நீங்கள் பார்த்துட்டு வரலாம், ஃபைனலைஸ் பண்ணலாம். திருமணம் அந்த காலகட்டத்தில் வருது. அப்போ திருமணத்துக்கு இந்த ஒரு வருடம் நல்ல வாய்ப்பாக இருக்கிறனால மேக்சிமம் ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். எந்த தோஷம் இருந்தாலும் பரிகாரம் பண்ணால் பழிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது நிறைய பேர் பரிகாரம் பண்ணி எல்லாம் பரிகாரம் பண்ணிட்டோம், இருந்தாலும் எங்களுக்கு ஏன் வரல, அதற்கெல்லாம் முடிவு கிடைக்கிற காலகட்டம் இதுவே. ஆக மொத்தம் திருமணம் என்று ஒன்று. அடுத்து முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, உங்களுக்கு வேலை. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருந்து பல தொந்தரவுகள் சங்கடங்கள் கொடுத்து கொடுத்துட்டு இருந்தார். அவர் இப்போ இடமாற்றம் அடைஞ்சு அஞ்சாம் வீட்டுக்கு வர்றார். அப்போ ஆறில் கேது பகவான் இருக்கிற இந்த பிரச்சனைகள் இருந்து விலகி இப்பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல முன்னேற்றம். உங்கள் மூணு ஆறு குறிவர். இப்போ புதன் பகவான் எதை வழிபாடு செஞ்சாலும் டக்குன்னு நடந்துரும். இப்போ என்ன ஒரு மாற்றம்னா உங்கள் ஜாதக ரீதியாக இப்போ சில சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை உள்ளூர் வருவதற்கு முயற்சி செஞ்சிருப்பாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு மாற்றம், ஒரு இடம் மாற்றம், இடமாற்றத்தின் மூலம் பொருளாதாரத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருகிற காலகட்டம். இந்த நேரத்தில் முன் இதுக்கு முன்னாடி சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலை செஞ்சும் ரெப்புடேஷன் கிடைக்கல, மரியாதை இல்லை அப்படின்னு சொன்னவங்க பல பேர்.
கடுமையாக உழைக்கிறோம், மற்றவங்களை அங்கீகாரம் போது வர காசு கடன் கட்டுறதுக்கே இருந்தது. அப்போ வேலையும் கடனும் மாறி மாறி அடிமையாக இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டு வேலைன்றதுலேருந்து ஒரு முன்னேற்றம் வருது. உங்களுக்கு அடுத்த படிநிலைக்கு போக போகிறீங்க. இதில் டெவலப்மெண்ட்டிலிருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறனால பதவி உயர்வு உண்டு. அது ரொம்ப முக்கியம். பதவி உயர்வுங்கிறது ஒரு அங்கீகாரம் இல்லையா, அந்த உதவி உண்டு. ஏன்னா உங்கள் குரு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார். பதவி உயர்வுனால வளர்ச்சி உண்டு, மேன்மை உண்டு. இப்போ கடன் என்ற ஒரு கிரகம், கடன் சம்பந்தப்பட்டதிலிருந்து விடுவிக்க காலகட்டம் வந்தாச்சு. ஏன்னா சம்பளம் உயரப்போகுது, கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் போன டைம் தான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு நிறைய லாஸ் ஆனது இந்த மேசராசிக்காரங்க. ட்ரேடிங் பண்ணுறேன் என்னென்னமோ சொல்கிறாங்க, ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறேன், ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸு இப்படி சொல்லிட்டு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் பணம் இங்கே வந்தவங்க நிறைய பேரில் பணம் இழந்ததில் இந்த ராசிக்காரங்க ஒருத்தங்க. அதாவது படிச்சுட்டு பண்ணுறேன் இருந்தாலும் வரல. உங்களுக்கு ஜாதக ரீதியாக இனி ஒரு சில மாறுதல் இருக்குது. கடனை அந்த அந்த இழந்த பணம் ஒன்று ட்ரேடிங் இழந்திருக்காங்களா, கேமிங்கில் இழந்திருக்காங்க, இழந்த பணத்தை மீட்கக்கூடிய காலகட்டம். திருப்பி வேறு வகையில் சம்பாதிக்குங்க, வேறு வகையில் சம்பாதிங்க, அதான் பதில். திருப்பி அங்கே போகக்கூடாது. சரி, ரைட். முக்கியமாக தொழில் ஸ்தானம், உங்கள் பத்துக்குரியவர் பன்னெண்டாம் இடத்துல இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய யோகம். அப்போ தொழிலை ஒன்றுக்கு இன்றா இன்னொன்றா விருத்தி பண்ணக்கூடியது. இந்த தொழில் சார்ந்த விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம் இப்போ தான். ஒன் அதாவது உங்கள் ஜாதகத்துக்கு பத்து பதினொன்றுக்குரிய பன்னிரெண்டில் வரும்போது தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி பெருக்கக்கூடிய காலகட்டம். இப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் நல்லா இருக்குது. இதில் இன்வெஸ்ட் பண்ணால் வெளியே வந்துடலாம். ஏன்னா இது ஏதோ ஒரு சிறு விரயம் ஏற்படும், அது இந்த ரீதியாக விரயமாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். ஏன்னா ஜென்ம சனி வரும் பொழுது இருக்கிறத நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஆகணும். அந்த நேரத்தில் புதுசாக முயற்சி பண்ண முடியாது. அப்போ இந்த இரண்டு வருடங்கள் காலகட்டமாக இருக்குது. அப்போ இதில் பண்ணுவது உங்களுக்கு சால சிறந்தது. ரைட். இப்போ இந்த ஒரு வரும் சார், கூட்டு தொழிலாக தனியாக தனியாக பண்ணால் டெவலப் ஆகுமா, கூட்டாக பண்ணாமல்? இப்போ உங்கள் ஜாதகத்துக்கு கூட்டு பண்ணாலும் செட் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ கூட்டாக லாங் டேர்ம் கூட்டு லாங் டேர்மாக பண்ணுறதுக்கு ஜாதகம் பார்த்தாகணும். தனிப்பட்ட முறையில் கூட்டு தொழில் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. இன்வெஸ்ட் பண்ணலாம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது வெளிநாட்டு தொடர்புடைய வருமானங்கள் உங்களுக்கு வெளிநாட்டு வகை வருமானம் வருகிற காலகட்டம். இப்போ நிறைய பேர் ஃபாரின் போய் வேலை பார்ப்பாங்க. அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் வருகிற காலகட்டம். இது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். இதில் குடும்பம் என்ற ஒரு ஸ்தானத்தை பார்க்கும்போது குரு பகவான் ரெண்டுலேருந்து மூன்றுக்கும் இடம் மாறிட்டார். ரெண்டாம் வீட்டை சனி பார்க்குது. குடும்பம் என்ற விஷயத்தில் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு முடிவு எடுக்க வேண்டியது, சிறு பிரிவுகள் இருக்கும். பொருளாதார ரீதியாக ஒருத்தர் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் கனிவாகவும் பொறுமையாகவும் பேச வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் தான் கோபங்கள் அதிகமாக வருகிற காலகட்டம். ஆல்ரெடியே போன வருஷமே நிறைய கோபம் விட்டுறீங்க. இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று பொறுமையை காத்துக்கிட்டீங்கனால ஜெயிச்சிருவீங்க. குடும்பத்தில் புது வித வருமானங்கள், இப்போ மனைவிக்கு வேலை கிடைக்கிற யோகம் உண்டு. இப்போ கணவனாக இருந்தால் மனைவின்னு எடுத்துக்கணும். இப்போ இதே மேசராசி பெண்ணாக இருந்தால் அவங்க கணவர், அவங்க வேலை கிடைக்கிற யோகம் உண்டு. மாணவர்களுக்கு பார்த்துருவோம். உங்கள் நாலாம் இடம் உங்கள் ராசியிலே இருக்குது.
இந்த ராசிக்கு நல் இந்த கிரகங்களும் தீய கிரகம் நாலாம் வீட்டை பார்க்கல, சனியும் பார்க்கல. அப்போ எந்த பாதிப்பும் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் ஆக வேண்டிய வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் பொதுவாகவே சார் படிப்புக்காக தொலைதூரம் சென்று படிக்கலாமா? வாய்ப்புண்டு. நல்ல காலேஜ் கிடைக்கும், கவர்மெண்ட் இதிலே கிடைக்க வாய்ப்புண்டு. கவ அப்போ படித்த மாணவர்கள் படித்து முடித்தோன் வேலை கிடைக்கிற யோகம் உண்டு. ஆக நல்ல காலேஜ், நல்ல மார்க்கு கிடைக்கும், படிப்பில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இதன் மூலம் அடுத்தது படிநிலைக்கு வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஆக மொத்தம் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறது உங்களுக்கு சால சிறந்தது, ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் இந்த ஃபாரின் போகிறதுக்கு ஐஎல்டிஎஸ், டோஃபில் இந்த மாதிரி படிக்கிறீங்களா? தைரியமாக படிங்க. வீடு சொத்து சம்மந்தப்பட்ட யோகங்கள், பொதுவாக வீடு சொத்து சம்மந்தப்பட்ட யோகங்கள் அளவாக இருக்குது. ஆனால் ஒன்றை விற்று விட்டு இன்னொன்று வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒன்றை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்கலாங்க இருக்குது சார், வாங்கலாம். அப்போ அப்படியே வாங்கணும்னா டாக்குமெண்டேஷன் மட்டும் வெரிஃபை பண்ணணும். இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. இதில் இருந்தாலும் ஒரு அஸ்ட்ராலஜிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு, ஏன்னா விரையச்சனி தொழிலுக்கு விரயத்தம் பண்ணுன்னு சொல்லுதா, வீட்டுக்கு சொல்லுதா? அப்போ அந்த வீடாக இருந்தால் ஒரு ரெண்டல் இன்கம் வருகிற மாதிரி இருந்தால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. இது ஆல்ரெடி கட்டின வீடு அந்த மாதிரினா ஓகே. இல்லை பூர்வீக ரீதியாக ஒருத்தன் இறந்தவங்க பேரில் உயில் மூலம் சொத்து வந்ததில் இடம் கட்டுறேன்னா அதை அலோவ் பண்ணும். இந்த மாதிரி டீட்டெயில், இத்தனை டீட்டெயில் இருக்குது வீடு கட்டுறதுலே, ரைட். அப்போ அந்த மாதிரி வீடு கட்டுற யோகம் உண்டு, பார்க்கலாம். வண்டி வாகனங்கள் தேவைப்பட்டால் வாங்குங்க. இல்லை ஆல்ரெடி இருக்கிற வண்டியை சில வருடங்கள் ஒரு அஞ்சு வருஷத்தை ஒரு ஒரு வண்டி மெயின்டைன் பண்ண முடியும்னா அந்த வண்டியை மெயின்டைன் பண்ணுங்க. இல்லை சார் அஞ்சு வருஷம் வரைக்கும் இடையில மாற்ற வேண்டி வந்துடும் அப்படின்னா இப்போ பண்ணிக்கங்க. ஜென்ம சனியில் இருக்கிறத மெயின்டைன் பண்ண தான் சொல்ல போகிறோம். அப்போ வண்டி வாகனங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம் தாங்க. கடனை அடைச்சி ரிலீஸ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் சொத்து சேர்க்கிறது, சொத்து சம்மந்தப்பட்டது, இப்போ குடும்ப ரீதியாக விருத்திகள், மாணவர்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணணும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இந்த மாதிரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது யோகம் உண்டு, அதை பார்த்து சிறப்பாக பண்ணுங்க. முக்கியமாக மருத்துவம், உடல் உபாதைகள். பொதுவாக உடல் உபா சம்மந்தப்பட்டதில் நிறைய குழப்பங்கள், நிறைய மருத்துவ செலவுகள் இருக்குது. இப்போ மருத்துவ செலவுகள் சம்மந்தப்பட்டதில் சிறு சிறிதாக குறைகிற காலகட்டம். இப்போ கண், பல், வயிறு சம்மந்தப்பட்டதில் கவனம் தேவை. பொதுவாகவே கால் சம்மந்தப்பட்டதில் நிறைய பேருக்கு கால் பிரச்சனை. இந்த எண்ணெய் வைத்தியத்தில் க்யூர் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. இதுக்கு ஒரு சிறு பரிகாரம் உண்டு, அதை ஒரு இறுதியில் சொல்கிறேன், ரைட். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துட்டு இருக்கிறதுக்கு பரிகாரங்கள் செஞ்சு பண்ணலாம். இருந்தாலும் மருத்துவரை ஆலோசனை கேட்பது நன்று. இப்போ நல்ல டாக்டர் நல்ல இது கிடைக்குமா அப்படின்னு அம்சத்துக்காக தான் நம்ம சொல்கிறோம், ரைட். அப்போ மருத்துவத்தில் கவனம் இருக்க வேண்டும் என்பது ஒரு இது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இப்போ பேசக்கூடிய காலகட்டம் அல்ல. பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணணும். இப்போ ரொம்ப அவசரப்பட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தந்தையின் உடல்நிலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, தாயின் உடல்நிலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. குழந்தை உங்களோட குழந்தைகள் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய யோகம் உண்டு. பிற மொழிகள் கற்கக்கூடிய யோகம் உண்டு. கொடுத்த பணத்தை இப்போது வாங்க சரியான காலகட்டம். ஆல்ரெடி ஒரு பணம் ஒருத்தர் கொடுத்துருக்கோம், வாங்கலாமா? இப்போ வாங்க வேண்டிய இது சம்மந்தம் உண்டு. விவசாயம் சம்பந்தப்பட்ட சிந்தனை, விவசாயம், ஹோட்டல் இதெல்லாம் வந்திருக்கும். ஜாதக ரீதியாக பார்த்துட்டு தசாபுத்தி கம்பேர் பண்ணிட்டு சூஸ் பண்ணுங்க. இந்த நேரத்தில் விவசாயம், ட்ராவல் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, சினிமா துறை, இதில் ஆர்வம் திடீர்னு வந்துடும், ஏதோ ஒன்று போகணும்னு. அப்போ அது இது விசாரிச்சுட்டு பண்ணணும். சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் புக் பண்ணப்படும். அதோட முக்கியமாக யாராவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கம் ஆன்சர் கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவை பார்க்கும்போது இந்த பதிலும் அங்கே கொடுத்துட்டு வரேன். ரைட். இப்போ பரிகாரங்கள் தேவையான உறுதியாக தேவை. ஏனென்றால் சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு, அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இத்தனை கிரகங்களுக்கு உண்டான காலகட்டம் கொடுத்தாகணும். பொதுவாகவே உங்களுக்கு உண்டான அம்சம் முத முதல்ல என்னன்னா, ஏதோ ஒரு இதில் நடை பயணம், ஒரு கிரிவலம் போகிறது, ஒரு முருகன் கோயிலுக்கு நடந்து போகிறது, ஏதோ ஒரு நடை பயணத்தின் மூலம் ஆதாயம். சார் என் உடம்பு சூழ்நிலைக்கு நடக்க முடியாது, சபரிமலை இந்த மாதிரிலாம் போக முடியாதுன்னா நடந்து போகிறவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க. ஃபஸ்ட்டு பரிகாரம் நடை, ஒன்று நடந்து போகிறது, இல்லை நடந்து போகிறவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பது சால சிறந்தது. இதில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ரைட். இதில் விநாயகரில் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர் வழிபாடு செய்ய செய்ய தடைகள் நிவர்த்தியாகும். அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையும் சங்கடகர சதுர்த்தியும் வருகிற நாள். இது ஆகஸ்ட் மாதம் மட்டும்தான் வரும், ஒரு நாள் வருது. அது வரைக்கும் முன்னாடிக்கு செவ்வாய்க்கிழமை பாருங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் விநாயகரை கும்பிட்டுட்டு வாங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தியும் வருகின்ற நாளில் போய் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நிவர்த்தி உண்டு. கடன் அடைக்க முக்கியமாக செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்கின்ற நாள், இல்லை விருச்சக ராசியில் பயணிக்கும் பொழுது, விருச்சக ராசியில் பார்க்கும்போது அன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும். இந்த ரெண்டு காம்பினேஷனில் பார்த்து பண்ணும்போது கடன் உறுதியாக அடையும். ரைட். இதை தவிர வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக நிறைய ஜோதிடர்கள்ட்ட நல்ல கருத்துக்கள் இந்த நேயர்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டு வாங்கிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.